aadipattam தேடி விதை அப்படின்னு சொன்னால் நமக்கு அதற்கான அர்த்தம் என்பது புரிகிறது. ஆடி மாதத்திலே இந்த விதைகளை விதைக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. அதுவும் குறிப்பாக aadi 18 என்று சொல்லப்படக்கூடிய அந்த 18ஆம் பெருக்கு அப்படின்னே சொல்லுவா, ஆடி பெருக்குன்னு சொல்லுவா. அந்த நாளிலிருந்து கண்டிப்பாக விதைகளை விதைக்க வேண்டும், அல்லது அதற்கு முன்னதாகவும் பின்னதாகவும் விதைகளை விதைக்கும் பொழுது நன்றாக விளைச்சல் என்பது பெருகும் என்பது அதற்கான பொருள். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆன்மீக சூக்ஷ்மம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆடி மாதம் முதல் தேதி என்று நம்ம பஞ்சாங்கத்தை எடுத்து பார்க்கும் பொழுதே பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பா, சர்வ நதி ரஜஸ்வலா 3 தினம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. சர்வ நதி ரஜஸ்வலா 3 தினம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து 3 நாட்களுக்கு நதிகளிலே புது புனலானது கரை புரண்டு ஓடுமாம். அந்த நதிகள் பார்த்தோம்னா எப்படி ஓடும்னு சொன்னால் நுரை தள்ளிக்கொண்டே ஓடுமாம். அதனால் அந்த 3 நாட்களுமே அந்த நதி நீர் ஆடுவதற்கு ஒரு உகந்த நாட்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பா.